ரெண்டு காலுக்குள்ள ஜிப்பா போட்டுக்கிட்டு கழுத்துல ஒரு ருத்ராட்ச கொட்டையை மாட்டிக்கிட்டு அந்த மகான் ஆயிடுவானா? அப்படித்தானே மகான் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க எல்லாரும். என்ன மகான கண்டுபிடிங்கிற? இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் அல்லாவுக்காக பேசுறேன்னா ஒரு பெருமைக்கு பேசுறேன்னா உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரியும். நான் என்ன நோக்கத்துல பேசுறேன் என்பது பேசுகிற எனக்கு தெரியும். என்னை படைச்ச ரப்புக்கு உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க என்னை பேச பார்த்துட்டு நல்லா பேசுறான்னு சொல்ல முடியுமே தவிர இதயம் சுத்தமா இருக்கணும்னா சொல்ல இயலாது, யாராலும் சொல்ல இயலாது. அப்ப ஒரு மனிதன் வந்து தொழுகிறான், தொழுவான் நல்லவனா? நல்ல நடிக்கிற நடிக்கிற அழகா தொழுவானே. நபிகள் நாயகம் காலத்துல சஹாபாக்களை போலவே முனாபிக்குகளும் தொழுவான். சஹாபாக்கள் மட்டும் தொழுவல, ரெண்டு வேஷம் போடக்கூடிய முனாபிக்குகளும் தொழுதார்கள். இதா காமு இலசல் அது காமு குசாலா, தொழும் பொழுது சோம்பேறித்தனமாக தொழுகிறார்கள். யுராவுன நாஸ், மக்களுக்கு காட்டுவதற்கு தொழுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவங்கதான் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்திலேயே தொழுதாங்க. யார் தொழுதா? சந்தர்ப்பவாதிகள் தொழுதார்கள். தங்களை நல்லவர்கள் என்று உலகத்திற்கு காட்டுவதற்காக வேண்டி. ஒருவருடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதெல்லாம் வெளி உலகத்துக்கு ஏத்துக்கிற முடியுமே தவிர அல்லாஹ்வுக்கு நெருக்கம்னு சொல்ல இயலுமா? யாராலும் சொல்ல இயலாது. ஒரு குழந்தைங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜனாசா தூக்கிட்டு போறாங்க, குழந்தை ஜனாசா. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஹாதா உஸ்பூரும் மின் அசாபீரில் ஜன்னா, இதோ சொர்க்கத்து சிட்டுக்குருவிகளில் ஒன்று போகிறதுங்கிறாங்க. குழந்தை ஏதாவது பாவம் செஞ்சிருக்குமா? ஒரு பாவம் செஞ்சிருக்காது. அந்த குழந்தையுடைய ஜனாசா போகும் பொழுது நபிகள் நாயகத்தினுடைய மனைவி ஆயிஷா சொல்றாங்க, ஹாதா உஸ்பூரும் மின் அசாபீரில் ஜன்னா, சொர்க்கத்து சிட்டுக்குருவி போகுதுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தெரியுமா, ஆயிஷாவே இப்படி சொல்லலாமா? அது என்ன ஜட்ஜ்மெண்ட் அல்லாஹ் பண்ணுவான் அவனுக்கு தெரியும். நீ யாரு சொர்க்கத்து சிட்டுக்குருவின்னு சொல்ல நீ யாருங்கிறாங்க. பச்சை குழந்தை, பச்சை குழந்தைக்கு சொர்க்கத்து சிட்டுக்குருவி என்று சொல்லுகிற அதிகாரம் நபிகள் நாயகத்தினுடைய மனைவி ஆயிஷாவுக்கு இல்லை என்று சொன்ன நீங்க எங்க இருந்து இவர் மகான்பீங்க? நபிகள் நாயகத்துடைய மனைவிக்கு இல்லை அந்த அதிகாரம். நீங்க ஏதாவது புடிச்சிட்டு ஒருத்தர் மகான்ட மகான் ஆயிருவாரா? நீங்க யாரம்மா? நாங்க நம்மள பாக்கிறோமே. இன்னைக்கு ஏதோ ஐநூறு வருஷம் முன்னாடி போயிட்டாங்க, அதனால தெரியாம இருக்குது. கண்ணுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் மகான்னு சொல்றீங்க எனக்கு தெரியலையா? இப்ப யார சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்க மகான் ஜட்ஜ்மெண்ட் பண்றீங்களா? யார மகான்ங்கிறீங்க? நாங்க பாக்குறோம், மிருகத்தை மகான்ங்கிறீங்க. பொத்தல் புதூருக்கு போங்க, அங்க ஒரு தர்கா இருக்குது. என்ன தர்கா? தர்கான்னு கூட சொல்ல இயலாது. அப்துல் காதர் ஜிலானி தர்கான்னு வச்சுக்கிறாங்க. எங்கடா கபருன்ற கபரை காணா. யாரோட அடக்கமெல்லாம் பண்ணலையா? அப்துல் காதர் ஜிலானி அங்க வந்து ஒழு செய்ய வந்தாரா, தண்ணி இல்லைன்னு.
அந்த இடத்துல தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. அவர் பாக்தாதுல இருந்து ஈராக் இருக்க இப்ப சதாம் ஹுசேன் தலைநகரம், அங்க இருந்து புறப்பட்டு எங்க வந்துட்டானா? பொத்தல் புதர் தமிழ்நாடு தேடிட்டு வந்துட்டானா. தண்ணி இல்லாம இவ்வளவு நீண்ட இடைவெளியில தண்ணியை கிடைக்கல அவருக்கு. ஒழு செய்யறதுக்காக எங்க வந்துட்டாரு? பொட்டல் புதருக்கு வந்தாரா. அவர் வந்து ஒழு செஞ்ச இடம்னு ஒரு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. அதை விட்டு தள்ளுங்க. அந்த தர்காவுடைய வாசல்ல ஒரு யானை, யானைக்கு பேரு மைதி பிச்சை. அவர் மைதீன் ஆண்டவர் தானே, அவர் மைதீன் ஆண்டவர்னு சொல்லுவாங்க மக்கள். அதனால யானைக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க? மைதி பிச்சைன்னு பேர் வச்சுட்டாங்க. அது ஆசி வழங்கும். தர்காவுல இருந்து என்ன செய்யும்? போற ஆட்களுக்கு ஆசி வழங்கும். ஆசி வழங்க போட்டு மிதிக்கவும் செய்யும். பாகனை மிதிச்ச மாதிரி வழங்குதா? மிருகம் தானே அது. ஆனாலப்பட்ட பாகனையே போட்டு இந்த இந்த விளையாட்டு விளையாடுது. அதுக்கு ஏதாவது தெரியுமா? அது ஆசி வழங்க ஏழுமா? அது ட்ரைனிங் கொடுத்த மாதிரி செய்யும். மதம் பிடிச்சுன்னா தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிடும். இந்த அறிவு கூட இல்லாம மிருகத்திட்ட போய் ஆசி வாங்குறது. வாழைப்பழத்தை கொடுத்து திருப்பி வாங்கினா புள்ள உண்டாயிருமா? பொம்பளைகளுக்கு புள்ள வேணுமா என்ன பண்ணணுமா? ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு போய் யானை கையில கொடுக்கணும். அது துதிக்கையில வாங்கி திருப்பி ரிட்டர்ன் குடிச்சுன்னு வைங்க, உடனே கன்ஃபார்ம் புள்ள உண்டாயிருமா அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் நடையா போவாங்க பொட்டல் புதருக்கு. நடந்து போற நெரிச்சு பண்ணிக்கிட்டு மைதி பிச்சைக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போவாங்க. மைதி பிச்சை மண்டையை போட்டாரு ஒரு நாள். எங்க மைதி பிச்சை யானை, யானை என்ன செஞ்சிருச்சு? மண்டையை போட்டுருச்சு. என்ன பண்ணிட்டாங்க? அதை தூக்கிட்டு போய் அதுக்கு ஜனாசா தொழுகை நடத்தி, மனுஷனுக்கு தான் ஜனாசத்துல கேள்விப்பட்டிருக்கிறோம், இவங்க மிருகத்துக்கு ஜனாசா தொழுகை நடத்தி அதுக்கு தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. இப்ப நீங்க போய் பார்க்கலாம், பொட்டல் புதருக்கு போனீங்கன்னா யானைக்கு தர்கா இருக்குதுங்க. அல்லாஹ் Quran ல சொல்றான், வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களைத்தான் நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோங்கிறான். நம்ம தான் சிறந்த படைப்பு. கழுதை குதிரையெல்லாம் நம்மளோட மட்டமானதா? யானையா இருந்தாலும் சரி, கழுதையா இருந்தாலும் சரி, பசுவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, மனுஷனுக்கெல்லாம் எல்லாம் ஃபர்ஸ்ட் சிறந்த படைப்பு எது? அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே மனிதன் தான் சிறந்த படைப்பு. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு சிறந்த படைப்பு? ஒரு வகையில் மலக்குகளை விட சிறந்த படைப்பு. படைச்சு புட்டு மலக்க மரியாதை பண்ண சொல்றான். மலக்குகளை கூப்பிட்டு ஆதமுக்கு மரியாதை செலுத்துங்கிறான். அந்த அளவுக்கு சிறப்பு தந்திருக்கிறான் மனுஷனுக்கு. இந்த மனுஷன் பகுத்தறிவு என்ற கிரீடத்தை கொண்டு போய் மிருகத்துக்கு போய் சாஷ்டாங்கம் பண்றானுங்க. நீ யாரையெல்லாம் மகா, நீ யானைய மகானாக்கினாலும் யாரையெல்லாம் ஆக்கியிருக்க மாட்ட. அதனால அடக்கம் பண்ணால மகான் ஏத்துக்கிற முடியுமா? இவர் மகான் அவர் மகான் யார் சொன்னா? எங்க அப்பனும் உங்க அப்பனும் சொன்னாங்க. எந்த அப்பன்? நம்ம எப்படி யானையா உளியாங்கிறோமோ அவனும் பூனையா உளியான் இருப்பான்.
இதானுங்க நான் வகியா வந்துருச்சு. மகான்னு சொல்றாந்தா நபிமார்களை சொல்லலாம், நமக்கு அனுமதி இருக்கிறது. இப்ராஹிம் நபி மகான்னு சொல்லுங்க, மூசா நபி மகான்னு சொல்லுங்க, ஈசா நபி மகான்னு சொல்லுங்க, ஓகே. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் சொர்க்கவாசிகள் பட்டியல் போட்டாங்களோ வஹி அடிப்படையில அவங்கள மகான்னு சொல்ல அனுமதி இருக்கிறது. அபூபக்கர் மகான் நான் சொல்லுவேன், உமர் மகான்னு சொல்லுவேன், உஸ்மான் மகான்னு சொல்லுவேன், அலி மகான்னு சொல்லுவேன், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மகான்னு சொல்லுவேன், சஅத் மகான்னு சொல்லுவேன், சயீத் மகான்னு சொல்லுவேன், தல்ஹா மகான்னு சொல்லுவேன், ஜுபைர் மகான்னு சொல்லுவேன். இவங்க எல்லாம் அந்த பத்து பேர்ல உள்ள ஆளுக்க, சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து பேர்ல உள்ள ஆளுக்க அவங்கள சொல்லுவேன். பத்ர் போர்க்களத்தில் ஈடுபட்ட சஹாபாக்களை மகான்கள் நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்? நபிகள் நாயகன் சொன்னாங்க, ஏமனு மா சேத்தும். பத்ர் வாசிகளை நோக்கி அல்லாஹ் சொன்னானா, இனிமே என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்கப்பா, நீங்க செஞ்சதெல்லாம் அட்வான்ஸா மன்னிச்சுட்டேன். அட்வான்ஸ் மன்னிப்பு பெற்ற ஒரே கூட்ட சஹாபாக்கள்ல பத்ர் சஹாபாக்கள் மட்டும்தான். அவங்க பத்ருக்கு பிறகு என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி கொஸ்டின் கிடையாது. அப்ப அதெல்லாம் மகான்னு சொல்லலாம். அப்துல் காதர் ஜிலானி மகான் உனக்கு என்ன இருக்காடு சொல்லுவாப்பா? நாகூர்ல அடங்கி இருக்கிற ஒரு மகான் என்ன ஆதாரம்? அப்பன் சொன்னா பாட்டன் சொன்னா வேற என்ன ஆதாரம்? மகானாவும் இருக்கலாம், மகான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். மகானாவும் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். நம்ம முன்னோர்கள் தப்பா முடிவு பண்ணா அங்க சாயம் வெளுக்கும். எத்தனையோ பேர் நபிகள் நான் சொன்னாங்க, எத்தனையோ பேர் உலகத்துல மகான் என்று கருதப்பட்டவன் வருவான். அல்லாஹ் லா யஸ்னி இந்தல்லாஹி ஜனாஹ பவுலா, ஒரு கொசு ரெக்கைக்கு கூட அவன் சமமா இருக்க மாட்டான். அல்லாஹ் அவன் வருவாங்க, பெரிய மகான் நினைச்சிட்டு இருப்போம். அங்கே என்ன ஸ்டேஜ்? லா யஸ்னு இந்தல்லாஹி ஜனாஹ பவுலா, ஒரு கொசுவின் ரெக்கைக்கு கூட சமமாக நிக்க மாட்டான். அப்ப நீங்க அப்படிதான் ஜட்மெண்ட் பண்ணிருப்பீங்க. நாங்க பார்த்தவங்க, கண்ணால பார்த்தவங்க. நான் ஒரு பாட்டு படிக்க வர, என்ன பாட்டு? அடியார்க்கு அருள் செய்யும் அம்மா, அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா அப்படின்னு பீமான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு தர்கா இருக்கு கேரளாவுல. அந்த தர்காவுக்கு நாங்க போய் என்ன கூத்து நடக்குன்னு பாக்குறதுக்காக போனோம். வேற எதுக்கு போறோம்? என்ன கூத்து நடக்குன்னு பாக்குறதுக்காக ஒரு அம்புடு தர்கா பார்த்துருக்கோம் நாங்க. Tamil நாட்டுல உள்ள ஒரு தர்காவுல சேக்கு முகமது அழைப்ப நாங்க தான் முழுசா ஏத்துட்டாருங்க. தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம் தரல அம்புடையும் பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன அக்கிரமம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த பள்ளிக்கு போனோமா, பீமா பள்ளிக்கு போறோம். போனா ரெண்டு தடவை போயிருக்கிறோம். ஒரு தடவை போகும்பொழுது ஒருத்தன் இருக்கிறான். அவன் குளிச்சு ஒரு ஆறு மாசம் ஆறு வருஷம் இருக்கும். முடியெல்லாம் திப்பி திப்பியா சேர்ந்து போயிருக்கு, பரட்டை பிடிச்சு போய் வாய் இருக்கிற தெரியல, ஒரு ஒரு வீச வாயை கண்டுபிடிக்க முடியல, நகமெல்லாம் அப்படி இருக்குது, கோமணம் கட்டிட்டு இருக்கிறான், உடம்புல நாத்தம் நாறுது. அப்படி ஒருத்தாங்க இருக்கலாம், கண்ணால பார்த்தோம். அவன் ஏதோ பைத்தியம் ஒண்ணாந்து கட்டி போட்டிருக்கிறாங்க அந்த குணமாவில. அப்புறம் அவுத்து விட்டாங்க. அப்படி இந்த கோயில் கால மாதிரி அங்க சுத்திட்டே வருவான். எப்ப பார்த்தாலும் பீடியும் கையுமா இருப்பான், பீடி அடிச்சுட்டே இருப்பான். அவன் தர்காவுல செத்து போயிட்டான்.
அவனை கொண்டு போய் அடக்கி வச்சு உள்ளுக்கைய பீடி மஸ்தான் வலி உள்ளா தர்கான்னு கட்டிருக்கிறாங்க. நாங்க உசுரோட இருக்கும்போது அவனை பார்த்தோம், பீடி மஸ்தான் தர்காவையும் பார்த்தோம். இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா பீமாபள்ளிக்கு போனீங்கன்னா அங்க டூ இன் ஒன், ஒரு தர்கா கூட ரெண்டு தர்கா. பீமாபள்ளி தர்கா ஒண்ணு இருக்கு, உள்ளுக்கு என்ன இருக்கும்னா பீடி மஸ்தான் தர்காவும் இருக்கும். என்னடா பீடி மஸ்தான்னா அந்த பீடி கட்டு தான் காணிக்க போடணும். எல்லா தர்கா உண்டியலும் இப்படி சின்ன விரல் பொருளுக்கு தான் இருக்கு. பீடி மஸ்தான்ல கை போட பீடி கட்டு போடணும்ல, பெரிய ஓட்டை விட்டுருப்பாங்க உண்டியல்ல. பக்கத்துல பீடி விற்பானுவோம், பீடி வாங்கி போனா உண்டியல்ல போடுவாங்க. காலையில வியாபாரத்துக்கு அந்த பீடி மறுபடியும் போயிடும். ராத்திரி போட்டான்னு சொன்னா பக்கத்துல ஒரு பீடி கிடைக்க அந்த பீடி மறுபடியும் போயிடும். அதுல அந்த புகைப்படம் வேற விற்பானுவோம் பீடி மஸ்தானுக்கு. அதை பார்த்து பாக்கெட்ல வாங்கி வச்சுக்கிறாங்க. அதை பார்த்தால இதான் மகானேடா. நீங்க யார மகான்ங்கிறீங்க? நாற்பது நாளைக்கு மேல நகை வெட்டாம இருந்தால் அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை.